அன்பர்களே, சபரிமலையில் கேரள போலீசார் ஆச்சாரத்தை மீறி பதினெட்டாம் படியை அவமதித்துள்ளார்கள். என்ன நடந்தது இந்த பதிவில் பார்க்கலாம். சபரிமலை ஐயப்பன் கோயில் உலகில் மிகவும் புகழ்பெற்ற ஆலயங்களில் ஒன்று. மற்ற ஆலயங்களில் செல்வது போல் எப்படி வேண்டுமானாலும் இங்கு செல்ல முடியாது. மாலை அணிந்து விரதமிருந்து இருமுடி கட்டித்தான் சபரிமலைக்கு செல்ல முடியும். அதுவும் இங்குள்ள பதினெட்டு படிகளை பக்தர்கள் மிகவும் புனிதமாக மதிக்கிறார்கள். பதினெட்டு படி ஏறுவதை அவர்கள் புண்ணியமாக கருதுகிறார்கள். இந்த படிகளுக்கு ஆலயத்தில் படி பூஜை நடைபெறுவதும் உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. பக்தர்கள், கோயில் பூசாரிகள் யாரும் பதினெட்டு படிகளுக்கும் புறமுதுகு காட்டி இறங்குவதில்லை. இந்த நிலையில் சபரிமலையில் காவலில் ஈடுபடும் போலீசார் பதினெட்டாம் படியில் சுவாமிக்கு புறமுதுகு காட்டி நின்று குரூப் போட்டோ எடுத்துள்ளார்கள். இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இது மிகப்பெரிய ஆச்சார மீறல் என்று பக்தர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். இதுகுறித்து விஸ்வ இந்து பரிஷத் நிர்வாகிகள் விஜய் தம்பி மற்றும் ராஜசேகரன் ஆகியோர் கூறும்போது, மேல் சாந்தி உள்ளிட்டவர்கள் புனிதமான பதினெட்டாம் படியில் புறமுதுகு காட்டி இறங்குவதில்லை. அவர்கள் பின்னால் நடந்துதான் படி இறங்குவார்கள். இந்த புண்ணியமான பதினெட்டாம் படியில் சுவாமிக்கு புறமுதுகு காட்டி படியில் நின்று போலீசார் போட்டோ ஷூட் நடத்தியுள்ளது மிகப்பெரிய ஆச்சார மீறல். இது பக்தர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. பினராயி விஜயன் அரசின் இந்து விரோத நிலைப்பாட்டின் தற்போதைய உதாரணம் இது. சபரிமலையில் போலீசார் நடத்தியது மிகப்பெரிய ஆச்சார மீறல். பாதுகாப்பில் உள்ள கடவுள் நம்பிக்கையற்ற போலீசாரை திரும்ப பெற வேண்டும். அதற்கு பதிலாக ஐயனின் ஆச்சாரங்களை மதிக்கும் போலீசாரை நியமிக்க வேண்டும். உள்துறை அமைச்சராக இருக்கின்ற முதல்வர் இதற்கு முழு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். முதல்வரும் தேவசம் போர்டு அமைச்சரும் தங்கள் நிலைப்பாட்டை இந்த விஷயத்தில் வெளிப்படுத்த வேண்டும். இவ்வாறு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.